நம்முடன் தற்போது முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கரூரில் பாத்தீங்கன்னா தற்போது முப்பத்தி நான்கு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுவும் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை இதை எப்படி பாக்குறது சார்?
நம்ம இது வந்து ஒரு முப்பத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. இன்னொரு நாற்பது பேருக்கு மேல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பெரும் அதிர்ச்சி அதிர்ச்சியை தமிழகம் முழுதும் ஏற்படுத்தி இருக்கிறது. மிகுந்த மன வருத்தம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆறு குழந்தைகள் உட்பட பெண்கள், ஆண்கள் என முப்பது முப்பத்தி நாலு பேர் இதுவரைக்கும் இறந்துருக்காங்க. இது வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம், அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம், வருத்தம் அளிக்கிற விஷயம். பட் இது மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள் நடக்கிற போது இந்த மாதிரி குழந்தைகளை எல்லாம் கூட்டி போறதுக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்கணும். பெற்றோர்களும் பொறுப்புணர்ச்சியோட பிள்ளைகளை கூட்டிட்டு போகக்கூடாது. இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுற இடங்கள்ல இந்த கூட்ட நெரிசல்ல குழந்தைகளை தோலை தூக்கி வச்சுக்கிட்டோம், மடியை தூக்கி வச்சுக்கிட்டோம் கொண்டுட்டு போறது தப்புங்கிறது பெற்றோர்களும் உணரணும். அரசாங்கமும் இதுக்கு தடை விதிக்கணும். இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகள்ல இந்த மாதிரி பங்கேற்க போற போது குழந்தைகளை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லணும். சில வரம்புகள் விதிக்கணும். அதாவது அதை வந்து அரசியல் கட்சிகளும் சரி, பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடத்துறவங்களும் சரி, இதை வந்து ஃபாலோ பின்பற்றணும். ஒரு நீதி விசாரணை நடத்தப்பட்டு எதிர்காலத்திலேயாவது இந்த மாதிரி ஒரு வரைமுறை வகுக்கப்படணும். ஒரு பொது நிகழ்ச்சியில் பொதுக்கூட்டங்கள் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும், காவல்துறையின் சார்பில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், சுகாதாரத்துறையின் சார்பில் என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பப்ளிக் மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே மக்கள் கூட இடங்கள்ல வந்து சில வரைமுறைகளை வகுக்கிறதுக்கு அந்த ஒரு நீதி விசாரணையின் மூலமாக சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃப்ரேம் பண்ணப்படணும். ஒன்று, இறந்த குடும்பங்களுக்கு என்னுடைய அந்த அந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்கள இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினர், உறவினர், நண்பர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சிகிச்சை பெற்று வரக்கூடியவங்களுக்கு உரிய மேலும் சிகிச்சைக்காக பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைகள், அங்கே வந்து மருந்துகளோ மருத்துவர்களோ உடனடியாக அங்கே வந்து கரூருக்கு அனுப்பப்பட்டு மேல் சிகிச்சைகள் முறையாக நல்ல முறையில் செய்யப்பட வேண்டும். இறந்த குடும்பங்களுக்கு நிவாரண உதவி வந்து வழங்கணும். முதலமைச்சர் வந்து இப்போ தான் அறிவிச்சிருக்காரு, டிவியில பார்க்குற பத்து லட்சம் கொடுத்துருக்காரு. மாநில அரசு கொடுத்துருக்கிறதோட மத்திய அரசும் இந்த மாதிரி ஒரு பத்து பத்து லட்சம் ரூபா இருந்த குடும்பங்களுக்கும் அவங்களும் கொடுக்கணும். கவர்மெண்ட்டுங்கிறது தமிழ்நாட்டில் கரூர்ல இருந்து வந்து மாநில அரசுக்கு மட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்கு. ஸோ மத்திய அரசும் இது போல ஒரு இன்னொரு பத்து லட்சம் ரூபா நிவாரணம் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சம்பவம் உண்மையிலே வருந்தத்தக்கது. என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதே மாதிரி பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல விஜய் கிட்ட வந்துட்டு ப- பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது இதை பற்றிய கேள்விக்கு பதிலளிக்கிறதை வந்து தவிர்த்து தவிர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கரூருக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனா அவர் சென்னைக்கு வந்து வந்திருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறது? விஜயின் அரசியல் பயணத்துல இது எப்படி இருக்கும்?
ஏன்னா இந்த மாதிரி துயரமான ஒரு சம்பவம் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில நடந்திருக்கு. இதை உடனடியாக அரசியலாக்க நான் விரும்பல. அரசியல் த ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் போயிருக்காரு, அவர் கூட்டத்தில் தான் நடந்திருக்கு, correct. But at the same time அவர் வந்து இதுக்காக உடனடியாக அரசியல் ரீதியாக அது எதிர்காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம எப்படி இருக்கும்னு தடுக்கிறது தான் இப்போ ப்ரையாரிட்டியா இருக்கணுமே தவிர, நடந்த சம்பவங்களுக்கு நிவாரணம் வழங்குறது, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களுக்கு சிகிச்சை, மற்ற விஷயங்களை தான் கவனம் செலுத்தணுமே தவிர இப்போ உடனடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு என்ன ஆக போகுது?